இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். எளிதில் கண்டறிய முடியாத துல்லியமான இணைய தாக்குதல்களை முறியடிப்பதற்காக புதிய மின்னிலக்க தற்காப்பு பிரிவை தற்காப்பு அமைச்சு ஏற்படுத்தியுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு முக்கியமான அரசாங்க அமைப்புகள் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மின்னிலக்க தற்காப்பு பிரிவின் செயல்பாடுகள் அமையும் என்று தேசிய பாதுகாப்புக்கான ஒருங்கிணைப்பு அமைச்சர் கா. சண்முகம் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் மாண்ட இந்திய பாடகர் ஜுபின் கார்க்கின் மரணம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று பொதுமக்களிடம் காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. வரும் திங்கட்கிழமை தீபாவளி திருநாள் கொண்டாடப்படவுள்ளது. அதனால் இவ்வார இறுதியில் லிட்டில் இந்தியாவில் அதிகமான மக்கள் திரளக்கூடும் என்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மலேசியாவின் PAS கட்சி சிங்கப்பூரின் உள்நாட்டு அரசியல் கொள்கைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் படைத்தது என்று அதன் தலைமை செயலாளர் டாக்கியுதீன் ஹசான் அண்மையில் தெரிவித்திருந்தார். இதன் மூலம் கடந்த மே மாதம் நடந்த பொது தேர்தலின் போது எந்த தரப்புக்கு வாக்களிக்க வேண்டுமென சிங்கப்பூரர்களின் மனத்தை மாற்றும் முயற்சியில் மலேசிய கட்சி ஒன்றின் தலைவர்கள் ஈடுபட்டது தெளிவாக தெரிகிறது என்றும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மின் சிகரெட் வணிகத்தில் ஈடுபடுவோரை பிடிக்கும் முயற்சியில் ஜோகூர் தீவிரமாக இறங்கியுள்ளது. ஜோகூரில் மின் சிகரெட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தும் JohorBahruவில் உள்ள கடை தொகுதி ஒன்றில் சிலர் வெளிப்படையாகவே மின் சிகரெட்டுகளை விற்று வருவதாக மாநில சுகாதார சுற்றுச்சூழல் குழு தலைவர் லிங் கென் சுன் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து Tamil Murasuடன் இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.